GK mani தலைமையில் கூடிய கூட்டம்தான் பாமகவை தோற்கடிக்க திட்டம் தீட்டியது என கூறியுள்ள பாமக முன்னாள் எம்எல்ஏ வேலுசாமி, கட்சியிலிருந்து பல மூத்த நிர்வாகிகள் வெளியேறுவதற்கு காரணம் ஜி கே மணிதான் எனவும் மு க ஸ்டாலினுக்கும் ஜி கே மணிக்கும் என்ன தொடர்பு எனவும் வினா எழுப்பியுள்ளார்.
இந்த மாவட்டத்தில் யார் யாரெல்லாம் உழைத்தார்களோ, யார் யாரெல்லாம் தியாகம் செய்தார்களோ அவர்கள் எல்லாம் அடையாளம் தெரியாமல் ஒழித்துவிட்டு இன்றைக்கு நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இவர் போட்டியிடுகிறார். நான் 15-20 ஆண்டுகளுக்கு முன்னால் பார்த்த எழுச்சியை கிராமம் தோறும் பெண்கள் மத்தியில், இளைஞர்கள் மத்தியிலே அவ்வளவு பேர் ஒரு எழுச்சியை நம்மளால் பார்க்க முடிந்தது. இவருடைய வெற்றியை யாரும் தடுத்து விட முடியாது. ஆனால் அந்த சதி திட்டத்தை நான் ஏற்கனவே தருமபுரி நடந்த கூட்டத்தில் பொதுக்குழுவில நான் சொன்னேன். அந்த ஜி கே மணியுடைய தலைமையில ஒரு சதி கூட்டம் தான் திட்டமிட்டு தோற்பதற்கு உண்டான வேலையை செய்தது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் இந்த கட்சியை விட்டு எத்தனை பேர் வெளியே போனாங்களா, அத்தனைக்கும் ஜி கே மணி தான் காரணம். 30 ஆண்டு காலமா இந்த கட்சிக்கு செய்தது அத்தனையும் துரோகம், துரோகம், துரோகமே. ஜி கே மணி அவர்களே, தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்று சட்டமன்றத்தில் நீங்கள் என்னைக்காவது பேசி வெளிநடப்பு செய்தது உண்டா?